வணக்கம் நண்பர்களே. 2026 மீன ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் முடிவுக்கு வந்து நிவாரணமும் வெற்றியும் நிறைந்த ஆண்டு. ஏழரை சனியின் இரண்டாம் பாதி நடந்தாலும் குரு அருளால் பெரிய மாற்றங்கள், பணவரவு, குடும்ப மகிழ்ச்சி காத்திருக்கு. முதல்ல மீனராசியின் அதிபதி குரு பகவான் ஆண்டு தொடக்கத்தில் 4ஆம் இடத்திலிருந்து ஜூன் மாதம் 5ஆம் இடத்துக்கு கடகராசி உச்சம் செல்கிறார். இது சிறப்பான ராஜயோகம். குழந்தை பாக்கியம், சொத்து ஆதாயம், கல்வி வெற்றி. அக்டோபர் முதல் 6ஆம் இடத்துக்கு போனாலும் போட்டிகள் வென்று முன்னேறலாம். சனி பகவான் ஜென்ம ராசியில் மீனத்தில் மீத்தில் இருப்பதால் ஏழரை சனியின் இரண்டாம் பாதி கடந்த கஷ்டங்கள் முடிந்து பொறுமையால் வெற்றி கிடைக்கும். உடல் நலம், மன அழுத்தம் சிறிது இருந்தாலும் ஆண்டு முடிவில் நிவாரணம் உறுதி. தொழில் வியாபாரம் மிகுந்த முன்னேற்றம். புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு, வியாபாரத்தில் விரிவாக்கம், லாபம் அதிகரிக்கும். வெளிநாடு வாய்ப்பு, ரிசர்ச் துறையினருக்கு சூப்பர். நிதி நிலைமை, பணம் கொட்டும், பழைய கடன் தீரும், புதிய வருமானம். பங்கு, ரியல் எஸ்டேட் ஆதாயம். திடீர் செலவுகள் இருந்தாலும் லாபம் அதிகம். குடும்ப வாழ்க்கை சூப்பர் மகிழ்ச்சி. திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம். கணவன் மனைவி உறவு இனிமை. உறவினர்கள் ஆதரவு, வீடு வாங்கும் யோகம். கல்வி மாணவர்களுக்கு அமோகம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி, வெளிநாடு படிப்பு வாய்ப்பு. குரு அருளால் நினைத்தது நடக்கும். உடல் நலம். ஆண்டு தொடக்கத்தில் சிறிய பிரச்சனைகள், வயிறு, கால், மன அழுத்தம். யோகா, தியானம் செய்யுங்கள். மத்தியில் சிறப்பு, இறுதியில் கவனம் தேவை. பரிகாரம்: திருப்பதி பெருமாளை வழிபடுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருங்கள். மஞ்சள் உடை தானம் செய்யுங்கள். அபிராமி அந்தாதி படியுங்கள். சனிக்கிழமை எள்ளு தீபம் ஏற்றுங்கள். மீனராசி நேயர்களே, 2026 உங்களுக்கு கஷ்டங்கள் முடிந்து புதிய தொடக்க ஆண்டு. பொறுமையும் நம்பிக்கையும் வைத்து முன்னேறுங்கள். எல்லா நன்மைகளும் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜோதிட அருள் உங்களை வாழ்த்துகிறது.